Dear students, welcome to UYIR2ULAGAM25 YouTube channel. 9ஆம் வகுப்பு இயல் 8 புள்ளியியல் பயிற்சி 8.1 ஆறாவது கணக்கு. வகுப்பில் உள்ள மாணவர்களின் எடை வகுப்பறை பதிவேட்டிற்காக எடுக்கப்பட்டது. அவ்வகுப்பின் சராசரி எடையை நேரடி முறையின் மூலம் காண்க. எடை கொடுத்துட்டாங்க, மாணவர்களோட எண்ணிக்கையும் கொடுத்துட்டாங்க. இப்போ நம்ம முன்ன பார்த்த கணக்குகள்லாம் எடைன்னு சொல்லிட்டு ஒரே ஒரு நம்பர் தான் இருக்கும். ஆனால் இங்கே வந்து எடைன்னு சொல்லிட்டு ரெண்டு நம்பர் இருக்குது. அதுக்கும் இதுக்கும் ஒரு வித்தியாசமும் இல்லை. ஒரு சின்ன ஒரு அட்டவணை கூடுதலாக வரப்போகுது, அவ்வளோதான். மற்றபடி எல்லாம் ஒரே மாதிரி தான் இருக்கும். அந்த இதில் மையப்புள்ளி கண்டுபிடிச்சிட்டு நம்ம அதே சராசரி ஃபார்முலாவில் பிரதியிடலாம். இது மாதிரி ஒரு அட்டவணை போட்டுக்கலாம். இடை, மாணவர்களின் எண்ணிக்கை, மைய மதிப்பு எஃப்எக்ஸ். இப்போது இங்கே நம்ம எக்ஸ்ன்னு போடுவோம் முதல்ல. ஆனால் இப்போ வந்து இங்கே ரெண்டு நம்பர் கொடுத்துருக்கனால எக்ஸ் போட முடியாது. இதுக்கு மைய மதிப்பெண் கண்டுபிடிக்கிறதால தான் நம்ம எக்ஸ்ன்னு போட போகிறோம். இப்போ எடை என்ன கொடுத்துருக்காங்கன்னு பாருங்கள். 15லேருந்து 25 வரைக்கும் மாணவர்களின் எண்ணிக்கை 4. மையப்பகுதி இப்போ 5க்கும் 20, முதல்ல இது எழுதிடுவோம். அப்போது ரெண்டாவது 25, 35, 11. எடை வந்து 35லேருந்து 45க்குள்ளே இருக்கவங்க 19 பேர். அதே போல் 55லேருந்து 65க்குள்ளே இருக்கிறவங்க, 45லேருந்து 55க்குள்ளே இருக்கிறவங்க 14 பேர். அப்புறம் 55லேருந்து 65க்குள்ளே இருக்கிறவங்க யாருமே இல்லை. அப்புறம் 65லேருந்து 75க்குள்ளே இருக்கிறவங்க 2 பேர். மைய மதிப்பு கண்டுபிடிக்கிறது எப்படின்னு சொல்கிறேன் பாருங்கள். இப்போ முதல் நம்பருக்கான மைய மதிப்பு பார்ப்போம். என்ன பண்ணணும், இந்த ரெண்டு நம்பரையும் கூட்டிட்டு ரெண்டால் வகுத்தோம்னா வர ஆன்சர் தான் மைய மதிப்பு. இப்போ 15 ப்ளஸ் 25 கூட்டி பாருங்கள். 5 5 10க்கு 0, மிச்சம் 1, 2 2 4. அப்போ 40 ரெண்டால் வகுத்தோம்னா ஓ ரெண்டு 2, ஈ ரெண்டு 4. இந்த 0 அப்படியே போட்டுக்கணும். அப்போ 20. 5க்கும் 25க்கும் நடுவில் 20ன்னு உங்களுக்கு தெரிஞ்சால் நீங்கள் அப்படியேவும் போட்டுக்கலாம். அப்படி இல்லை நான் இது மாதிரி போட்டு போட்டேன்னா இப்படியும் போட்டுக்கலாம். அப்போ 5க்கும் 25க்கும் மைய மதிப்பு 20, 25க்கும் 35க்கும் மைய மதிப்பு 30, 35க்கும் 45க்கும் மைய மதிப்பு 40, 45க்கும் 55க்கும் மைய மதிப்பு 50, 55க்கும் 65க்கும் மைய மதிப்பு 60, 65க்கும் 75க்கும் மைய மதிப்பு 70. இதை நீங்கள் எப்படியும் செக் பண்ணியும் பார்த்துக்கலாம் கரெக்டாக நம்ம போட்டிருக்கோமான்னு. இப்போது எஃப்எக்ஸ்னால் இந்த எஃப்ையும் எக்ஸையும் பெருக்கி போகிறது தான் எஃப்எக்ஸ்ன்னு நமக்கு ஏற்கனவே தெரியும். அதை அப்படியே போட்டுக்கலாம். 4 2 8, அந்த 0 அப்படியே போட்டாச்சு. 11 இன்ட்டு 3 330. 19 இன்ட்டு 4 9 4 36க்கு 6, மீதி 3. ஒரு நாள் 4 4 3 7, இப்போ 760. 4 5 20க்கு 0, மிச்சம் 2. ஓர் 5 5, 5 2 7, இந்த 0 அப்படியே போட்டுக்கலாம். 60 இன்ட்டு 0 0, 4 2 14, அந்த 0வும் அப்படியே போட்டுக்கோங்க. இப்போது சம்மேஷன் எஃப்எக்ஸை நம்ம வழக்கம் போல் கூட்டிக்கலாம். அப்போ இந்த 0 அப்படியே கூட்டிக்கினாச்சு. 6 4 10, 10 8 18, 18 3 21க்கு 1, மீதி ஒரு 2 இருக்குது. 7 7 14, 14 14 1 5, 5 5 20. அப்போது 2010. எஃப்எக்ஸ்னால் வந்துருக்குது 2010. இப்போது சம்மேஷன் எஃப் கண்டுபிடிக்க போகிறோம். 9 1 10, 9 1 10, 10 8 18, 18 2 20, 20க்கு 0, மிச்சம் 2. இங்கே 1 2 3, 3 2 5. அப்போது சம்மேஷன் எஃபோட மதிப்பு 50. இப்போ வழக்கம் போல் சராசரி ஃபார்முலாவில் பிரதியிடலாம். X bar equal to summation Fx by summation F. X bar equal to summation Fx நம்ம என்ன கண்டுபிடிச்சிருக்கோம்? 2010 பை சம்மேஷன் எஃப் என்ன கண்டுபிடிச்சிருக்கோம்? 50. இப்போது இந்த ஜீரோவையும் இந்த ஜீரோவையும் கேன்சல் பண்ணிடலாம். இப்போது 201 அஞ்சாம் வாய்ப்பாடில் வகுக்கிறோம். வகுத்தா 40 5 200, 0 4 5 20, 200. அப்போ 40 5 200. இப்போ 201ல் 200 போச்சுன்னா 1 1 1 அஞ்சாம் வாய்ப்பாடில் வராது. அதனால் இங்கே ஒரு 0 சேர்க்குறோம். அப்போ இங்கே ஒரு புள்ளி வச்சுக்கலாம். அப்போ புள்ளி வச்சா ஐ 2 10. அப்போது எக்ஸ் பாரோட மதிப்பு 40.2. Thank you.